ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து நம்ம வந்து வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சிவமயம் ஜோதிடத்தில் மற்றும் மாந்திரிக பயிற்சி வகுப்பில் பயின்ற மாணவர்கள் காளி உபாசனை எடுத்திருக்கிறாங்க. அந்த காளி உபாசனை எடுத்திருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய இந்த 12 நாள் வந்து காளி உபாசனை எடுத்திருக்கிறாங்க. இந்த 12 நாள் உள்ள அதோட அனுபவங்களை வந்து நம்ம கிட்ட வந்து பகிர்ந்து கொள்ள போறாங்க. காளி உபாசனை எப்படி சாமி வந்து சித்தி ஆயிட்டாங்களா என்ன ஏது அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இவங்க பேர் வந்து, அம்மா உங்க பேர் என்ன பேருமா?
ஜோதிமணிங்க.
உங்க பேர் வந்து ஜோதிமணி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கோட்டூருங்க ஐயா.
கோட்டூர். அம்மா உங்க பேருங்கம்மா?
என் பேரு சாமுண்டி சாரதா, சேலத்துலேருந்து வந்திருக்கேன். நான் திருநங்கை.
ம்
12 நாள் சிவமயம் ஜோதிடத்துல காளி உபாசனை பண்ணியிருக்கேன்.
சொல்ல. ம் ரைட், ஓகேங்கம்மா. இப்போ வந்து நீங்கள் காளி உபாசனை எடுத்துருக்கிறீங்க, சரிங்களா? இப்போ 12 நாள் வந்து நீங்கள் வந்து உள்ளதான் இருந்திருக்கிறீங்க.
ம்.
உங்களுக்கு காளி ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து சௌரியங்கள் எப்படி இருந்தது? அதாவது நம்ம வந்து உணவுல இருந்து உணவு நமக்கு கொடுத்துருக்குறோம், ஏன்னா தங்க இடம் கொடுத்துருக்குறோம். இந்த சௌரியங்கள் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது?
குருஜி வந்து 12 நாள் நாங்கள் வந்து வீட்லயே எடுக்கலாம், அங்கே எடுக்கலாம் அப்படின்லாம் நாங்கள் நிறைய இதில் கற்பனையில் இருந்தோம். உங்ககிட்ட நாங்கள் வந்து 4 நாள் கிளாஸ் வந்துட்டு போனோம். கிளாஸ் வந்துட்டு போனப்ப நாங்கள் வந்து உங்ககிட்ட கேட்டிருந்தோம், நாங்கள் அகோர காளி உபாசனை எடுக்கணும் குருஜின்னு.
ம் ம்
நீங்கள் எங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்க.
ம்
ஆனால் 12 நாளுமே சாப்பாடு, டீ இதெல்லாமே எங்களுக்கு கரெக்ட் டைம் எங்களை வந்து கவனிச்சுக்கிட்டீங்க. நல்லா நீட்டாக போச்சு. உபாசனைக்கு தேவையான எல்லாமே நீங்கள் 12 நாள் நல்லா கவனிச்சுட்டீங்க, பூஜை பொருள்ல இருந்து எல்லாமே.
ம்
அதே மாதிரி உங்க மனசு போல எங்களுக்கு வந்து நல்லா எந்த ஒரு தடங்களும் இல்லாம நீட்டா போச்சுங்க குருஜி.
ம்
ஃபர்ஸ்ட் நாள் வந்து நார்மலா போச்சுங்க.
ம்
ரெண்டாவது நாள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுதுங்க.
ஆ
மூணாவது நாள் என் மேல வந்து அம்பாள் இறங்கிட்டா.
மூணாவது நாள் அம்பாள் இறங்கிட்டாங்க.
மூணாவது நாள் எனக்கு வந்து அம்பாள் இறங்கிட்டா.
ம்
அப்புறம் கனவுலை காட்சி கொடுத்தாங்க.
கனவுல எந்த மாதிரிமா காட்சி கொடுத்தாங்க?
அதாவது வெட்டுற மாதிரி.
ம் வெட்டுற மாதிரி ரத்தம் வந்துச்சா?
ஆமா, எல்லாம் ஆமா இது பண்ற மாதிரி வந்து.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது எல்லாம் இந்த காளி உபாசனை கோவில் வச்சிருக்கிற திருநங்கைகளே என் கனவுல வந்தாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஆ தச்சன்.
காளி, தட்சண காளி,
ஆ
சண்டி காளி, இந்த மாதிரி காளி இதுல இருக்கிற திருநங்கைகள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க கனவுல வந்தாங்க.
ம் கனவுல வந்தாங்க. சரி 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 சரி.
அதுமாதிரி தொடர்ந்து 2-3 நாள் எனக்கு கனவுலயே காட்சி கொடுத்த அம்மா.
கனவுலே காட்சி கொடுத்தாங்க. சரிங்க.
ஆமா, நாங்க வீட்லயே எடுத்திருந்தாலும் இதெல்லாம் எடுத்திருக்க முடியாது, தடைகள் தான் நிறைய வந்திருக்கும்.
ம் ஆ ஆ
நாங்க 2 பேர் எடுத்தோம், ஜோதி சிஸ்டர் நானும் எடுத்தோம்.
ஆ
ரெண்டாவது ஒரு 2-3 நாள் தான் வந்து ஆரம்பத்துல எங்களுக்குள்ள சின்ன சின்ன மன கஷ்டம் இந்த மாதிரிலாம் வந்துச்சுங்க.
ம்
மற்றபடிக்கு எல்லாமே அதை வந்து ஆத்தா வந்து எங்களுக்கு சித்தியானதுல இருந்து அந்த இதெல்லாம் போயிடுச்சுங்க.
அந்த இதெல்லாம் போயிடுச்சா?
ஆனா நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேங்க, வந்து அடிச்சுக்குவாங்க, இது பண்ணிக்குவாங்க அப்படின்னு.
ம்.
ஆனா எங்களுக்கு அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவுமே நடக்கல.
நடக்கல.
நடக்கல. நீட்டா கவனிச்சுக்கிட்டீங்க. அது மாதிரி நல்லபடியா அம்மாலும் சித்தி ஆயிட்டா.
இப்ப வந்து அம்மா வந்து சித்தி ஆயிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து அறிகுறி வந்து என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, கனவு மூலியமாக வந்து காட்சி கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
கனவு மூலியமா காட்சி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி என்ன வெட்டுறது மாதிரி, குத்துற மாதிரி, ரத்த வெள்ளமா ஓடுற மாதிரி, புரியுதுங்களா?
ம்.
இந்த மாதிரி எல்லாம் கனவுகள் வந்து காட்சி கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்க வந்து தெய்வத்தை இருக்கிறதவே உணர முடியும். அந்த 12 நாள்ல வந்து காட்சி கொடுக்கறது வந்து உங்களை நீங்க உங்க பக்கத்துல அந்த அம்மா வந்து இருக்கிறதையே உங்களால வந்து உணர முடியும்.
ம். முடிஞ்சதுங்க குருஜி.
ஏன்னா கண்டிப்பா வந்து உணர முடியும். அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா, இது சரி கனவுல தான் வந்திருக்கிறாங்க, நேரடியா வரலையா அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த வாசங்கள் ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது தெரிஞ்சதா என்ன ஏது?
அதுல டெய்லியுமே வந்ததுங்க.
ஆ
அது எப்படி சொல்றது, முட்டை அவிச்ச வாசம் வரும், கறி இந்த ஸ்மெல் வரும், சுடுகாட்டு ஸ்மெல் வரும்,
ஆ ஆ சுடுகாட்டு சுமல் வரும். ஆ
இதெல்லாம் வந்துகிட்டே இருந்துச்சுங்க. பழ வாசம் வரும், எல்லாமே எல்லாமே எங்களுக்கு
ஆ ம். எல்லாமே அந்த தரிசனமெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைச்சது. சரிங்களா? அம்பாளோட தரிசனம் உங்களுக்கு வந்து
எல்லாமே கிடைச்சதுங்க. அதான் அம்பாள் மட்டும் சித்தி ஆகலைங்க.
ஆ
அகோரக்காளி உபாசனை எடுத்ததுல எனக்கு பைரவர் எல்லாமே எனக்கு வந்து சித்தி ஆயிட்டாங்க.
ஆ
அது எப்படி கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம்னு தெரியல. நான் திருநங்கைங்கிறதுனால ஒண்ணு எடுத்து எல்லாம் சித்தியானாங்கன்னு எனக்கு தெரியல.
ஆ
ஆனா உபாசனை நல்லபடியா போச்சுங்க குருஜி, எந்த ஒரு குறையும் இல்லை.
ம் ம்
பூஜையிலே ஆகட்டும் எதுலையுமே எங்களுக்கு வந்து குறையில்லை. அதனாலதான் வந்து எங்க மனசு சாந்தி ஆனதுனால அம்மாவும் சாந்தி ஆயிட்டா, சித்தி ஆயிட்டா.
ம் ஆ, சரி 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 சரி.
அதுதான் உண்மை.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
ம்.
சரிங்க. உங்களுக்கு எந்த மாதிரிமா அம்மா வந்து இந்த 12 நாள் வந்து இருந்திருக்கிறீங்க நீங்க ஜோதிமணி, சரிங்களா?
சரி.
12 நாள் வந்து நீங்க வந்து இங்க இருந்திருக்கிறீங்க. இப்ப இந்த 12 நாள்ல எந்த மாதிரியான அறிகுறி எல்லாம் காட்டுச்சு?
ஐயா, 3 நாள் வந்து எனக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியலைங்க ஐயா.
ம். 3 நாள் எந்த டிஃப்ரெண்ட் நார்மலா தான் இருந்த மாதிரி இருந்தது.
எனக்கு ஆமா. அப்புறம் 4வது நாள் இருந்து எனக்கு டிஃப்ரெண்ட். இவங்க வந்து ரேவதி அக்கா அவங்க வந்து கூட இருந்தாங்க.
ஆ
எங்களுக்கு வந்து அவங்க இப்ப வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு நிறைய எங்களை கைடன்ஸ் பண்ணாங்க.
ம் ம் ம்
வேணுங்கிறது வாங்கி கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணினாங்க. ஒரு இப்படி ஒரு பெத்த தாய் மாதிரி கவனிச்சுக்கிட்டாங்க.
ம்
அந்தந்த டயத்துக்கு அந்தந்த வந்து அவங்க கஷ்டத்தை அவங்களும் வந்து படிக்கிறாங்க. ஆனா அவங்க கஷ்டத்தை பெருசா எடுத்துக்காம எங்களுக்காக ஓடி ஓடி செஞ்சாங்க. அதே பெரிய ஒரு இதுங்க.
ம் ம்
அப்புறம் பூஜைக்கு தேவையானதெல்லாம் அப்பப்ப நேர நேரத்துக்கு நாங்க எதிர்பார்க்கறோமோ இல்லையோ அந்த டயத்துக்கு வந்துருதுங்க. அதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்க ஐயா. 4வது நாள்ல இருந்து இவங்க எல்லாம் சொல்லுவாங்க வாசம் வருது இது வருது அப்படி எல்லாம் சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து தெரியலைங்க. எனக்கு 4வது நாள் இருந்துதான் சிம்டம்ஸே காட்டுச்சுங்க. இந்த அரளிப்பூ வாசம் அந்த மாதிரிங்க, இந்த கறி வாசம், இந்த கவிச்ச வாசம் மாதிரி அந்த மாதிரி காட்டுச்சுங்க. இப்ப விடிய காலை தூங்கிட்டு இருக்கையில விடிய கால நேரத்துல வந்துங்க அந்த பழவாசம் எல்லாம் காட்டுச்சுங்க. கனவு ஒரு 2-3 நாள் வந்ததுங்க. ஆனா எனக்கு வந்து அது ஞாபகமே இல்லைங்க. எவ்வளவு யோசிச்சாலும் அது எனக்கு ஞாபகத்துல வரலைங்க.
ஞாபகத்துக்கு
வரல, இப்ப வரைக்குமே வரலைங்க. 12 நாள் வந்து நல்லா போச்சுங்க. அதுக்கப்புறம் எனக்கு கனவே வரலைங்க. அந்த 2-3 நாள் வந்ததோட சரிங்க. அதுக்கப்புறம் எனக்கு கனவே வரலைங்க. உடம்பு ரீதியான பிரச்சனை இருந்ததுங்க. மந்திரம் படிக்க படிக்க எனக்கு உடம்பு ரீதியான பிரச்சனை இருந்ததுங்க. அப்புறம் நான் வந்து நிறைய நான் வந்து மாதவிடாய் ஆகாம நிறைய நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தேன். அக்குபஞ்சர் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் போனா எங்களை பிளட் பத்தல, அதனால உங்க உடம்புல வந்து இதாகல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சில இது வந்து உங்களுக்கு வந்து ஏஜ் ஆயிருச்சு, அதனால அது ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இப்ப அம்மாட்ட வந்து இந்த உபாசனை எடுத்ததுக்கு அப்புறம் 12வது நாள் வந்து நான் இந்த மாதிரி ஆயிட்டேன். அப்புறம் எங்க குருஜி உங்ககிட்ட கேட்டோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க வந்து முத்தத்துல விளக்கு வச்சு நீங்க படிங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அம்மான்னு நம்பிட்டோம்னா அவ நம்மளை கைவிட மாட்டா அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இருந்தாலும் நம்ம கடைசி நாள் அப்படின்னு சொல்லி நான் அழுதுட்டு இருந்தேனுங்க. அப்ப வந்து அந்த ரேவதி அக்கா வந்துங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, இதனால உங்களுக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு வந்து வேற ஏதாவது பிரச்சனை வந்திருந்தா என்ன பண்ணிருப்பீங்க, அம்மா உங்களுக்கு சித்தியானதுனால உங்களுக்கு இந்த பிரச்சனையை வந்து கிளியர் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் முதுகு வலி, முதுகு தண்டு வலி எல்லாம் இருந்ததுங்க. நான் ரொம்ப நாளா வந்து செய்வன பாதிப்புல பாதிச்சிருந்தேனுங்க. அதெல்லாம் வந்து இப்போ உடம்பு வந்து அமுத்துற மாதிரியே இருக்குங்க எனக்கு எப்பவுமே.
எப்பயுமே
எப்பவுமே எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எங்க போய் மந்திரிச்சாலும் சரி, அந்த உடம்பு அழுத்துற மாதிரியே இருக்குங்க. உடம்பு வந்து ரிலீஃபாவே இருக்காதுங்க.
சரி சரி.
எனக்கு அது வந்து 5வது நாள்ல இருந்து அந்த டிஃபரெண்ட் தெரிஞ்சதுங்க.
உடம்புல லேசா இருந்துச்சு. அப்ப உங்களை விட்டு அந்த நெகட்டிவ் போறத உங்களால வந்து உணர முடிஞ்சிச்சு.
முடிஞ்சதுங்க. அப்புறம் 7வது நாள் என்னமோங்க எனக்கு வந்து அது எப்படி சொல்ல, 5வது நாள் இருந்தே வந்து அந்த போட்டோ பார்த்து தான் படிப்போம். காளிதேவி அம்மா போட்டோ பார்த்தா மந்திரம் படிப்போங்க. அம்மா வந்து இப்படி கண்ணை உருட்டுற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுங்க.
ஃபீல் ஆகுது.
இப்படி உருட்டுற மாதிரி, இப்படி வச்சிருக்கிற படையில இப்படி பாக்குற மாதிரி, இப்படி உருட்டுற மாதிரி மந்திரம் படிக்கல. அப்ப ஒரு சில நேரத்துல நான் தடுமாறியும் கூட இருக்கிறேங்க அதெல்லாம் பார்த்து.
ஓ. ம்.
அது பார்த்து அது இப்படி அது நான் பார்த்ததே இல்லைங்க. இந்த மாதிரி பாக்கல நான் மந்திரம் கூட மாத்தி படிச்சிருக்கேன். ஒரு ஒரு மந்திரம் கூட மாத்தி படிச்சிருக்கேன். அந்த இதை பார்த்து வெக்ஸ் ஆயிங்க. அப்புறம் 11ஆம் நாள் வந்துங்க எனக்கு பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி எனக்கு உணர்ந்தேனுங்க.
எனக்கு பின்னாடி வந்து யாரோ நிக்கிற மாதிரி உணர்ந்தேன். எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தாலும் ரேவதி அக்கா கூட இருக்கிறதுனால எங்களுக்கு அவங்க காளி உபாசனை பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய உபாசனைகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க எங்க கூட இருந்ததுனால எனக்கு அந்த பயம்ங்கிறதே இல்லைங்க. அந்த மாதிரி நிக்கல அப்பவும் நான் ஸ்ட்ரக் ஆயிருக்கிறதுங்க. அம்மா போட்டோ பார்ப்பேன், பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி இருக்காங்கன்னா அந்த கண்ணாடியில தெரியுமா அப்படின்னு பார்த்தா தெரியாதுங்க. ஆனா பின்னாடி நிக்கிறது நல்லா தெரியுங்க.
நல்லது.
இந்த ரைட் சைடே ஃபுல்லா சிலுத்துக்கும். எனக்கு அந்த மாதிரி சிலுத்துக்குச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்க மந்திரம் படிச்சு டயர்ட் ஆயிருவோம். அந்த அக்கா டீ வச்சு தருவாங்க எங்களுக்கு. டீ வச்சு கொடுத்துட்டு அவங்களே மந்திரம் படிப்பாங்க. அப்ப அந்த அக்கா வந்து பின்னாடி நின்று டீ வச்சுட்டு இருந்தாங்க. அப்ப வந்து எனக்கு அந்த இது இல்லைங்க. அந்த அக்கா அந்த பக்கம் போயிருச்சுன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு வருதுங்க.
உணர்வு வந்துடும்.
அந்த அக்கா டீ தூள் எடுக்க அந்த பக்கம் போவாங்க, சர்க்கரை எடுக்க போவாங்க, தண்ணி எடுக்க போவாங்க. அப்ப வந்து எனக்கு அந்த உணர்வுகள் வருங்க. பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி, என்னையவே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி உணர்வுகள் வருங்க. அந்த அக்கா அந்த இடத்துல வந்து நின்னாங்கன்னா எனக்கு அது இது வராதுங்க.
வரல.
அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் காட்டுச்சுங்க. கடைசி நாள் வந்து நான் வந்து சங்கடப்பட்டேன். கடைசி நாள் வெளியே உட்கார வச்சு படிக்க வச்சிருச்சு அம்மா, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. அந்த அக்கா எனக்கு விளக்கங்கள் கொடுத்தாங்க. ஐயாவும் கொடுத்தாருங்க. அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாதுமா, நீ நினைச்சு வந்தது நிறைவேறிடுச்சு அப்படின்னு ஐயா வாயால கேக்குறதே பெரிய ஒரு இதாங்க, சித்தி ஆயிருச்சு அப்படின்னு. அது முதல்ல வந்து கேட்டது நான் தான். ஐயா வாயால அவங்களுக்கு சித்தி ஆயிடுச்சுன்னு கேட்டது நான் தான். அது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் தானுங்க.
அதாவதுமா உங்க ரெண்டு பேர்த்துக்குமே எனக்கு வந்து என்னன்னு கேட்டா, நான் நீங்க சொன்னீங்க இல்லையா 5வது நாள் அப்படின்னு சொன்னீங்களே, அந்த 5வது நாள்லயே ரெண்டு பேர்த்துக்குமே சித்தி ஆயிட்டாங்க. சரிங்களா? ரெண்டு பேர்த்துக்குமே சித்தி ஆயிட்டாங்க. இப்ப நம்ம இடத்துல நம்ம வந்து காளி உபாசனை நீங்க வந்து எடுத்திருக்கிறீங்க. இதனால எந்த ஒரு தடங்களும் இல்லாம நீங்க வந்து பண்ணனாலும் முழுசா வந்து முடிச்சிட்டீங்க. இதே இது நீங்க உங்க வீட்டுல எடுக்கும்போது பாத்தீங்கன்னா பல தடங்கள் வரும்.
கண்டிப்பா குருஜி.
ஏன்னா பல தடங்கள் வரும். அதுக்கு காரணம் வந்து மந்திரம் தப்பல்ல, புரியுதுங்களா? உபாசனை எடுக்கிற முறையும் தப்பல்ல. அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுல உள்ள நெகட்டிவ் இருக்கு பாத்தீங்களா, அந்த நெகட்டிவ் வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள விரட்டி விட்டுருவோமோ அப்படிங்கிறதுக்காக அந்த நெகட்டிவ் வந்து உங்களை மந்திரம் படிக்க விடாம பல பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? பல பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்ப அந்த பிரச்சனைகளை கொடுக்கும் போது அதையும் தாண்டி தான் நீங்க வந்து வீட்ல எல்லாம் பண்ணணும். ஏன்னா நீங்க வந்து இப்ப வந்து கனவுல நீங்க பாத்தீங்க சண்டை போட்டுட்டு இருக்கிற மாதிரி, எல்லாம் வெட்டு குத்து இருக்கிற மாதிரி. இதே இது வீட்டுல பார்க்கும்போது உங்க வீட்டுல நீங்க உபாசனையில இருப்பீங்க, சொந்த பந்தமோ இல்ல அண்ணன் தம்பியோ யாராச்சும் ஒரு ஆள் வந்து சண்டை போட்டு இது பண்ணிக்கிட்டு மண்டை உடச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்பங்க நீங்க என்ன பண்ணுவீங்க? வெளியே வந்துருவீங்க.
சரியா?
வீட்ல எல்லாம் எடுக்கவே முடியாதுங்க குருஜி.
ஏன்னா சரி, ஓகே, அது ஒரு இது. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா, நீங்க படையல் வைக்கிறீங்க. படையல் வைக்கும்போது பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து பரிவார தேவதைகள் தான் முதல்ல வருவாங்க.
சரி.
நீங்க எந்த தெய்வத்தை உபாசனை எடுத்தாலும் முதல் வர்றது வந்து அவங்களுடைய பரிவார தேவதைகள் தான் வருவாங்க. புரியுதுங்களா? இந்த பரிவார தேவதைகள் எப்படி அந்த பரிவார தேவதைகள் வராங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி நமக்கு உணர்ந்துக்கிட முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு கோயில் திருவிழா பார்த்துருப்பீங்க. கோயில் திருவிழா பார்த்துருக்கீங்களா? இப்ப மாரியம்மன் கோயில் திருவிழா அப்படின்னா அந்த இடத்துல வந்து சாமி ஆடுவாங்க. யார் ஆடுவா? கருப்பசாமி ஆடுவாரு, ஐயனார் ஆடுவாரு, புரியுதுங்களா?
ம்.
முனியசாமி ஆடுவாரு. இவங்கெல்லாம் ஆடுறத பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஆனா நீங்க பொங்கல் பூஜை பண்றது யாருக்கு?
மாரியம்மா,
மாரியம்மாவுக்கு. ஆனா வந்து ஆடுறது யாரு?
பூதகணங்கள்.
கருப்புசாமி, மதுரை வீரன்.
கர்ப்பசாமி. இவங்கெல்லாம் வந்து ஆடுறாங்களா? காவல் தெய்வங்கள்லாம் வந்து ஆடுறாங்க இல்லையா? இவங்கெல்லாம் வந்து பரிவார தேவதைகள்.
சரி
புரியுதுங்களா? அது மாதிரி தான் நீங்க இங்க பூஜை பண்ணும்போது பரிவார தேவதைகள் தான் முதல்ல வருவாங்க. புரியுதுங்களா?
சரி.
இதுக்குத்தான் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, ஆரம்பத்திலேயே நம்ம வந்து திசைக்கட்டு கரெக்டா போட்டு வச்சுக்கோங்க.
சரி.
உங்களுக்கு வந்து திசைக்கட்டு மந்திரம் வந்து நான் கொடுத்தேன், அந்த மந்திரம் கரெக்டா வேலை பார்த்துருக்கு அப்படிங்கிறது இதுல வந்து 100க்கு 100% உண்மை.
ம். உண்மை உண்மைங்க குருஜி.
புரியுதுங்களா?
சரி.
எந்த ஒரு பாதிப்புமே இல்லாம உங்களை வந்து காளியோட உபாசனை மட்டும், காளி தேவியோட அருள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு, எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம.
இல்ல. ம். ம். இல்ல, இல்ல.
சரிங்களா? இது வந்து உண்மையான விஷயம் தானே?
உண்மை, உண்மைங்க.
உண்மையான விஷயம்.
100%
எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் எந்த இதுவுமே இல்லையே.
இல்லைங்க.
எந்த இதுவும் இல்லைங்க.
எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைங்க குருஜி. அதாவது நம்ம ஒரு உபாசனை எடுக்கிறோம்னா ஒரு அமைதியான சூழல், சுற்றுச்சூழல் இது எல்லாமே இருந்தா தான் இது நல்லா முடியுங்க.
ம்
அந்த சுற்றுச்சூழல் ஒரு அமைதி, இது எல்லாம் எங்களுக்கு மன அமைதி.
ம்
சுற்றுச்சூழல் சரியில்லைன்னா மன அமைதி கிடைக்காதுங்க.
கண்டிப்பாக.
அதுல வந்து உபாசனையே ஆகாதுங்க.
ம் ம்
அமைதியா போச்சுங்க. அதாவது உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் கோடான கோடி நன்றிகள் குருஜி.
அதெல்லாம்
இது எந்த ஜென்மத்துல செஞ்ச புண்ணியமோ தெரியலைங்க. ஆனா இப்ப வந்து எடுத்துக்கிறோம்.
எனக்கு அதாவது பிரபஞ்சத்துக்கு சொல்லுங்க, அம்மாவுக்கு சொல்லுங்க, ஐயாவுக்கு சொல்லுங்க, நாங்கெல்லாம் ஒரு துரும்பு தான். சரிங்களா? நாங்கெல்லாம்
இருந்தாலும் எங்களுக்கு இப்ப நீங்க தானே குருஜி,
வழிகாட்டினது
என்ன, நாங்கெல்லாம் ஒரு துரும்பு தான்.
நீங்க வழிகாட்டுனதுனால தாங்க நாங்க இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கோம்.
சரிங்களா? நாங்களாம் ஒரு துரும்பு. நாங்களும் ஒரு என்ன ஒரு என்ன சொல்றது, இத இறைவனோட தூதர்கள்லாம் ஐயா, புரியுதுங்களா?
ம். ம்.
அவங்களுக்கு தூதர்களா நாங்க இருக்கிறோம், அவ்வளவுதான் விஷயம். புரியுதுங்களா? அதனால வந்து இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க, அம்மாவுக்கு நன்றி சொல்லுங்க, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க, அகத்தியர் ஐயாவுக்கு நன்றி சொல்லுங்க.
ம். ம்.
சரிங்களா? சரி, ஓ.
எங்களை வழிகாட்டினது நீ, உங்களுக்கு வழிகாட்டினது நீங்க, வழி நடத்துனது அக்கா ரேவதி அக்கா.
ரெண்டாவது குருஜி, நான் வந்து
அவங்களுக்கும் நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோங்க.
சரிங்க.
ரெண்டாவது நான் வந்து திருநங்கை குருஜி. நான் வந்து இந்த மாதிரி போய் இதெல்லாம் இல்லை, நிறைய இடத்துல இந்த மாந்திரிகம் கத்துக்க போனதுனால நிறைய நான் வந்து அவமானப்பட்டு தான் வந்திருக்கேன். ஆனா இந்த சிவமயம் ஜோதிடத்துக்கு வந்து என்னை வந்து அந்த மாதிரி எந்த ஒரு என்ன மன இதுவும் இல்லைங்க.
ம் ம்
ரேவதி சிஸ்டரும் சரி, நீங்களும் சரி, நல்லா என்னை வந்து நல்லா வழி நடத்துனீங்க.
ம்
இந்த மன அமைதியில எனக்கு நிறைய நன்மைகள் கிடைச்சிருக்கு. இதே மாதிரி வர அனைவருக்குமே கிடைக்கணும்னு என்னோட பிரார்த்தனைங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்குமா, கவலைப்படாதீங்க.
சிவமயம் ஜோதிடத்தை நம்பி வரவங்களுக்கு எங்களுக்கு மாதிரியே நீங்க ஆதரவு கொடுக்கணும். எல்லாரும் வந்து உங்களால ஒரு மாணவரா உருவெடுத்து அவங்களும் வளரணும்.
கண்டிப்பா உருவெடுத்து கண்டிப்பா வளருவாங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. கண்டிப்பா வந்து நம்ம கிட்ட படிச்சுட்டு போன மாணவர்கள் அனைவருமே நல்லா ஒரு ரேஞ்சில் தான் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? நல்லா ஒரு ரேஞ்சில் தான் அவங்க வந்து பொழப்பா வந்து அந்த மாந்திரிகத்தையே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஒரு சில பேர்லாம் அருள்வாக்கு குறி சொல்றதுல எனக்கு தெரியல தெரியல அப்படின்ட்டு வர்ற எத்தனையோ பேர் இருந்தாங்க. இப்ப நேற்று நீங்க குறி சொன்னீங்களா இல்லையா? போன
ஆமாங்க ஐயா.
கிளாஸ்லயே
கிளாஸ்லயே குறி சொன்னேங்க.
கிளாஸ்லயே நீங்க குறி சொன்னீங்களா இல்லையா?
சொன்னாங்க.
நானா இவ்வளவு தூரம் சொல்ல முடியுதா? நானே என்னைய நானே நம்ப முடியலீங்க ஐயா.
கிளாஸ்லயே நீங்க குறி சொன்னீங்களா இல்லையா? இங்க வந்து நம்ம வந்து பாடம் எடுக்கிறோம் அப்படின்னா குறி சொல்லணும் அப்படின்னா தெய்வத்தை கண்டிப்பா வந்து நீங்க வந்து பார்த்து குறி சொல்லாம இந்த கிளாஸை விட்டு நீங்க போகலாம்.
நாலாவது நாள் குறி சொல்லிட்டு தான் கிளம்பணுங்க ஐயா.
குறி சொல்லிட்டு தான் நீங்க கிளம்பணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி நாலாவது நாள் உட்கார்ந்து ஆளாளுக்கு வந்து எல்லாமே
குறி சொல்லிட்டு தான் கிளாஸே கவனிச்சோங்க. குறி சொல்லிட்டு தான் கிளாஸே கவனிச்சோம்.
குறி சொல்லிட்டு தான் கவனிச்சிங்க. அப்ப வந்து இந்த இதுல வந்து குறி சொல்றதுக்கு இது மாதிரி தான் பல மாணவர்கள் வந்து நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க. புரியுதுங்களா? என்னால குறி சொல்ல முடியல, வந்தா என்ன பிரச்சனை இருக்கு, இப்ப மக்கள் வராங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியல. அப்படியெல்லாம் வரும்போது நீங்க எத்தனை மாந்திரிகவாதி கிட்ட போனாலும் சரி, இந்த வித்தைகளை எங்கேயுமே கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. உண்மையான விஷயம் அதுதான்.
கண்டிப்பாங்க ஐயா.
கண்டிப்பா குருஜி.
கண்டிப்பாங்க ஐயா.
உண்மையான விஷயம் அதுதான். என்ன பண்ணுவாங்க, சரி அந்த சாமி தாரேன் இந்த சாமி தாரேன், அதை வச்சு நீ வழிபாடு பண்ணு, இதை வச்சு வழிபாடு பண்ணு, குறியை வந்து ஈஸியா வந்து இது பண்ண முடியும் அப்படிம்பாங்க. ஆனா நீங்க எதுவுமே இல்லாம நாலே நாள்ல குறி சொல்ல முடியும்னா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குறி சொல்ல வச்சுட்டு தான் உங்களை அனுப்புவேன்.
குறி சொல்லி.
கண்டிப்பா.
ஆமாங்க ஐயா. உண்மைங்க ஐயா.
சரிங்களா? ஆனா அந்த விதத்துல நம்பி வர்றவங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து அகத்தியரும் சரி நானும் சரி கைவிட மாட்டேன்.
நன்றி குருஜி.
சரிங்களா?
கண்டிப்பாங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்களா? நம்பி வந்தவங்களுக்கு என்னைக்கு கைவிட மாட்டேன். சரிங்களா?
சரிங்க ஐயா.
சரிம்மா. இப்ப காளி உபாசனை நீங்க எடுத்துட்டீங்க.
சரிங்க ஐயா.
காளி உபாசனை எடுத்துட்டு நம்ம வந்து ஆணவம் கொள்ளக்கூடாது. ஃபர்ஸ்ட் நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க.
சரிங்க ஐயா.
காளி உபாசனை எடுத்துட்டீங்க, காளி சித்தி ஆயிட்டாங்க, காளி சித்தி ஆயிடுச்சு, எனக்கு தான் காளி தேவி சித்தி ஆயிட்டாங்க, நான் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஆணவம் கொள்ளக்கூடாது.
சரிங்க ஐயா.
காளி உபாசனைனா என்ன அப்படிங்கிறத நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
சரிங்க.
சரிங்களா? உபாசனைங்கிறது ஒரு தெய்வம் வந்து குழந்தை ரூபத்துல இருப்பாங்க.
பச்சை குழந்தை ரூபத்தில் இருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த குழந்தை ரூபத்தில் இருக்கிற தெய்வத்தை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம தூக்கி வச்சுக்கலாம். என்ன, நம்ம பக்கத்தில் வச்சுக்கலாம். அவங்கக்கிட்ட போய் நீங்கள் போய் நீ அந்த பொருளை எடு அப்படின்னு சொன்னால் உன் குழந்தை பச்சை குழந்தை போய் எடுக்குமா?
எடுக்காதுங்க.
எடுக்குமா?
எடுக்காதுங்க.
எடுக்காதுங்க ஐயா.
புரியுதுங்களா? அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம வளர்த்து பழக்கப்படுத்தணும்.
வளர்க்கணும்.
புரியுதுங்களா? வளர்த்து பழக்கப்படுத்தணும். இது மாதிரிதான் உபாசனைங்கிறது வந்து தெய்வம் வந்து உங்ககிட்ட வந்து இருக்கும்.
ம்.
ஆனால் தெய்வம் உங்ககிட்ட இருந்தா உங்களுடைய நெகட்டிவ் வெளியே போயிடும்.
ம்.
இனிமேல் வந்து யாரும் செய்வினையோ இல்லை ஏவலோ உங்களுக்கு வந்து செய்ய முடியாது.
ம்.
சரி.
அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரியா? ஏவலோ செய்வினையோ உங்களுக்கு வந்து செய்ய முடியாது.
சரி.
அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் மந்திரத்தை வந்து டெய்லி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 முறையாவது அம்மாவோட மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லி ஆகணும்.
சரிங்க குருஜி.
சரிங்களா?
சரி.
ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து 108 முறை கூட நீங்கள் வந்து சொல்லலாம்.
சரிங்க ஐயா.
ஆனால் அதுக்கு உண்டான படைகள் போட்டு நீங்கள் வந்து சொல்லலாம்.
சரிங்க ஐயா.
சரிங்களா? நான் ஏற்கனவே பாடத்தில் சொல்லியிருக்கிறேன்.
சரிங்க.
நீங்கள் இப்போ உபாசனையை எடுத்திருக்கிறீங்க
ஆமாங்க.
ம்.
ஆமாங்க ஐயா.
அப்படிங்கும்போது நான் என்ன படையல் போடுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும்.
ம்.
ஆமாங்க ஐயா.
சரிங்களா? இந்த படையலெல்லாம் போட்டு தான் நீங்கள் வந்து 108 முறை நீங்கள் வந்து டெய்லியும் கூட சொல்லலாம்.
சரிங்க குருஜி.
சரிங்களா? அப்போ நீங்கள் சொல்ல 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 என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு சக்தியானது, அந்த குழந்தை வடிவத்தில் உள்ள சக்தியானது அது வளர ஆரம்பிக்கும்.
ம். ம். சரிங்க குருஜி.
சரிங்களா?